Therinchukkalaam Vanga சேனலுக்கு உங்கள் எல்லாரையும் அன்போடு வரவேற்கிறேன். நாம் இன்றைக்கி பார்க்கக்கூடிய பாடப்பகுதி என்னென்னா நான்மணிக்கடிகை பாடல் எண் பதினொன்று. இந்த நூலை எழுதிய ஆசிரியர் விளம்பிநாகனார். இந்த நூலில் நூற்றி ஒரு பாடல்கள் அமைஞ்சிருக்கு. ஒரு ஒரு பாடலும் நான்கு நான்கு அடிகளை கொண்டதாக அமைஞ்சிருக்க காரணத்தினாலையும் மணி போன்ற நான்கு கருத்துக்களை எடுத்து சொல்லக்கூடிய காரணத்தினாலையும் இந்த நூலுக்கு நான்மணிக்கடிகை அப்படின்னு பெயர் வந்தது. இது பதினெண் கீழ்கணக்கு நூல்களில் ஒன்றாக காணப்படுது. இதோட பாடலை பார்த்துடலாம். நிலத்துக்கு அணி என்ப நெல்லும் கரும்பும், குளத்துக்கு அணி என்ப தாமரை, பெண்மை நலத்துக்கு அணி என்ப நாணம், தனக்கு அணியாம் தான்சல் உலகத்து அறம். நிலத்துக்கு அணி அப்படின்னா இந்த பூமி இருக்கு இல்லையா, நில உலகம், இதுக்கு அழகு சேர்ப்பது எது அப்படின்னு கேட்டால் நெல் பயிரும் அந்த நிலத்தில் விளைஞ்சிருக்கக்கூடிய கரும்பு பயிரும் தான் அழகு சேர்ப்பதாக அமையுது அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு அடுத்து பார்த்தோம்னா குளத்துக்கு அணி என்ப தாமரை, நீர் நிறைந்து இருக்கக்கூடிய அந்த குளங்கள் வந்து அழகாக தோற்றம் அளிக்கணும் அப்படின்னா அங்கே தாமரை போன்ற மலர்கள் மலர்ந்திருந்தால் அது அழகாக காணப்படுது. பெண்மை நலத்துக்கு அணி என்ப நாணம், பெண்களுக்கே அழகு சேர்ப்பது எது அப்படின்னா நாணம் என்ற வெட்கப்படக்கூடிய உணர்வு. தனக்கு அணியாம் தான் செல் உலகத்து அறம். நம்ம இந்த பூலுலகத்தை விட்டு மேலுலகம் செல்லும்போது, அதாவது நம்ம இந்த பூலோகத்தில் வாழ்ந்து இறந்த பின்னாடி மேல் உலகம் செல்லும்போது அந்த வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நினச்சி நாம் இந்த பூலோகத்தில் வாழும்போதே அறச்செயல்கள் செய்ய வேண்டும். அந்த அறச்செயல்கள் தான் ஒவ்வொரு மனிதனுக்கும் அழகு சேர்ப்பதாக அமையும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால் நாம் இந்த மனித வாழ்க்கையை வாழும்போதே அறச்செயல்களை செய்து வாழ வேண்டும் என்பதுதான் இந்த பாடலோட கருத்தாக அமையுது. மேலும் ஒரு நல்ல தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.